jayalalithaa மேல ஆயிரம் விமர்சனம் இருந்த போது ஊழல் வழக்குக்காக தண்டிக்கப்பட்டு சிறைக்கு போய் வந்த jayalalithaa இன்னைக்கு இல்லையேன்னு பல லட்சம் பேர் ஏங்குறான் சார். ஏன்னு ஸ்டாலின் முதல்ல யோசிச்சு பார்க்கணும். இது எதுக்கு jayalalithaa jayalalithaa ன்னு அப்பப்போ சத்தம் வருது, ஏன் வருது? ஸ்டாலின் மனசாட்சியோட யோசிச்சு பார்க்கணும். அவங்க கிட்ட இருந்த ஒண்ணு எது நம்ம கிட்ட இல்ல. ஆயிரம் விமர்சனம் தான் லாண்ட் ஆர்டர் வந்தா அந்த அம்மா கட்ஸோட எடுத்த நடவடிக்கைகள் யாருமே கலைஞர் கூட அது வரைக்கும் நடந்துட்டு இல்லை சார். கலைஞர் ஆட்சியில இருந்தா அந்த நேரத்துல நடந்த சங்கராச்சாரியாரை கைதே பண்ணியிருக்க மாட்டார். ஒரு பிராமணராக இருந்து கூட jayalalithaa துணிச்சலா அந்த முடிவு எடுத்தனாலதான் இன்னைக்கு jayalalithaa எங்கன்னு மனசு தேடுது பல லட்சம் பேருக்கு. முதல்ல ஸ்டாலின் அதை புரிஞ்சுக்கணும். சட்டம்னா சட்டப்படி நடக்கிறது நடக்கணும். விஜய் அரசியல் ரீதியா எப்படி அடிக்கணும், நீங்க அப்படி அடிங்க. நீங்க அரசாங்கத்துக்கு பங்கு இருக்காங்க, அவங்களுக்கும் பங்கு இருக்கு. முதல்ல இந்த மாதிரி இடத்துல எதுக்கு அனுமதி அனுமதி தர முடியாது. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க. எதுக்கோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறீங்கல்ல, பின்னாடியே பாஞ்சு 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 ரெடி பண்ணுவோம்
இதேதான் தவெக தரப்பு சொல்றாங்க. இந்த இடத்துல வந்து எதுக்கு அனுமதி கொடுத்து மறுத்திருக்கலாமே அப்படின்னு கேக்குறாங்க.
சார். இன்னைக்கு வாய்களே பேசுவாங்க. அப்ப எங்க தலைவர் ஏன் அப்படி ரொம்ப நக்கலா கேட்டார்னு முதல்ல விஜயை பார்த்து கேட்கணும் சார். இந்த நிபந்தனைகளை மோடிக்கு விதிப்பீர்களா? நிபந்தனை விதிச்சப்ப கேட்டீங்களா நீங்க? சொல்லுங்க. அதையும் தானே சார் பேசணும். தவெக தொண்டன்கிறது அவனுக்கு இப்ப வந்து அடையாளம். ரெண்டு வருஷம் முன்னாடி அவன் மனுஷன், தமிழ்நாட்டு பிரஜை. அவன் என்ன செய்யணும்? ஆமா இல்ல, நம்ம தலைவர் ஏன் நிபந்தனை விதிச்ச போது கூட இதை மோடிக்கு விதிப்பீங்களா, ஏன் எனக்கு மட்டும் விதிக்கிறீங்கன்னு கேட்டார். கேட்டாரா இல்லையா? பொது மேடையில பஸ் மேல ஏறி நின்று கேட்டார். இன்னைக்கு வீடியோ இருக்கு, எடுத்து போட்டு பாருங்க.